ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நம்ம தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களை சிந்தித்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று ஆறாவது பாசுரத்தை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். புள்ளும் சிலம்பினகான். இந்த பாசுரத்தின் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்கிறேன், பாருங்க. ஆண்டாள் நாச்சியார் முதல் ஐந்து பாசுரங்கள்ல மார்கழி நோன்பை பத்தியும் மார்கழி மாதத்துடைய சிறப்பையும் இந்த பாவை நோன்பு யாருக்காக இருக்கிறோம் என்பதையும் இந்த பாவை நோன்பு எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற விரத முறைகளையும் அந்த பாவை நோன்பு இருப்பதனால் கிடைக்கும் நன்மைகளையும் எல்லாவற்றையும் சொல்லியிருப்பாங்க. இந்த ஆறாவது பாசுரத்துல இருந்து பதினஞ்சாவது பாசுரம் வரையும் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழிகளை எழுப்புவதாக பாடியிருப்பாங்க. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் ஸ்ரீவில்லிபுத்தூரை ஆயர்பாடியாகவும் தன்னை ஒரு ஆயர்குல பெண்ணாகவும் தன்னுடைய தோழிகளை எல்லோரையும் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கக்கூடிய தன்னுடைய தோழிகள் அத்துணை பேரையும் கோபியர்களாகவும் நினைத்து இங்க இருக்கக்கூடிய திருமக்குளத்தை யமுனா நதிக்கரையாக நினைத்து இங்கே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய வடபத்ர சாயி பெருங்கோயிலுடையான் அந்த பெருமானையே கண்ணனாக நினைத்து இந்த பாசுரங்களை எல்லாம் பாடியிருப்பாங்க. இப்போ ஆண்டாள் நாச்சியார் நீராடுவதற்காக போறாங்க. எல்லா தோழிகளோடும் செல்கிறார்கள். அதுல சில தோழிகள் வீட்டிலே உறங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழிகளையும் எழுப்பி அவங்களையும் தன்னோடு பாவை நோன்பு இருப்பதற்காக நீராடுவதற்காக அழைத்து கொண்டு போகிறார்கள். அப்படி இந்த தூங்கி கொண்டிருக்கக்கூடிய தோழிகளை எழுப்புவதாக அடுத்து வரக்கூடிய பாசுரங்கள்லாம் அமைந்திருக்கிறது. அதை நம்ம தொடர்ந்து சிந்திப்போம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ புள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ள சகடம் கலக்கலிய காலோச்சி வெள்ளத் தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இப்போ தோழி ஒருத்தி வீட்டுல உறங்கி கொண்டிருக்கிறார். அவளை எழுப்புவதற்காக தோழிகள் எல்லோரும் அவ வீட்டு வாசல்ல நிக்கிறாங்க. பொழுது விடிஞ்சிருச்சு. இப்ப சொல்றாங்க, புள்ளும் சிலம்பினக்கான், பொழுது நல்லா விடிஞ்சிருச்சு, பறவைகளும் ஓசையிட தொடங்கிருச்சு, ஆனா நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கிறியே. புல்னா பறவை, புள்ளும் சிலம்பினக்கான், பறவைகளும் ஓசை எழுப்ப தொடங்கிருச்சு, அப்ப பொழுது நல்லா விடிஞ்சிருச்சு. புல் அரையன் கோயிலில், புல்னா பறவை, அரையன்னா தலைவன், பறவைகளுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய கருடன், அந்த கருடனை வாகனமாக கொண்ட திருமால் அவருடைய கோவில்ல வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ.
நடை திறக்கிற பொழுது எப்போதுமே சங்குநாதம் ஊதிதான் நடை திறப்பாங்க. அப்படி திருமாலுடைய கோவில்ல சங்குநாதம் எழுப்புகிறார்களே, அந்த சத்தம் உன் காதுல விழலையா? புள் அரையன் கோயிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? அந்த கருடனை வாகனமாக கொண்ட திருமால் இந்த நாராயணருடைய கோவில்ல சங்குநாதம் ஓதுறாங்களே, வெள்ளை வெளிசங்கின் அந்த வெண்மை நிறமான இந்த சங்க ஒலியின் ஓசை உனக்கு கேட்கவில்லையா? பிள்ளாய் எழுந்திராய், இன்னும் குழந்தைத்தனமா தூங்கிட்டு இருக்கே, சீக்கிரம் எழுந்திரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாம யாருக்காக நோன்பு இருக்க போறோம்? கண்ணனுக்காக நோன்பு இருக்க போறோம். இந்த கண்ணன் எப்படிப்பட்டவன்? பேய்முலை நஞ்சுண்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த கம்சன் கண்ணனை அழிப்பதற்காக பல அரக்கர்களை எல்லாம் அனுப்புகிறான். அதுல பூதகி என்கின்ற ஒரு அரக்கியை அனுப்புகிறான். அந்த பூதகி கண்ணனை கொல்வதற்காக வருகிறார். அந்த பூதகி நினைத்திருந்தால் கண்ணனை எப்படி வேண்டுமானாலும் துன்புறுத்தி கொண்டிருக்கலாம். ஆனா அவள் என்ன பண்ணா, தன்னுடைய மார்பிலை விஷத்தை வைத்து கொண்டு பால் கொடுப்பது போல கண்ணனை கொல்வதாக நினைத்து இந்த கண்ணனை கொல்லலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சா. அப்போ கண்ணன் என்ன பண்ண, பூதகியுடைய மார்பிலே பால் குடிப்பது போல அவருடைய உயிரை கொடுத்து அந்த பூதகிக்கு மோட்சத்தையும் கொடுத்தார். ஏன்னா கண்ணனுக்கே பால் கொடுத்து அவள் தாய் ஸ்தானத்தை பெற்றாள் அல்லவா, அதனால தன்னை கொல்ல வந்த பூதகிக்கு கூட மோட்சத்தை கொடுத்தவன் கண்ணன். அப்படிப்பட்ட கருணை படைத்தவன். அவனுக்காக நம்ம மார்கழி நோன்பு இருக்க போறோம். கள்ளச்சகடம் கலக்கலிய காலோச்சி. யசோதா தேவியார் அவங்க தோல்ல கண்ணனை வச்சிருந்தாங்க. அப்போ கண்ணன் நல்லா தூங்கிட்டார். அந்த கண்ணன் தூங்கின உடனே கண்ணனை ஒரு பத்திரமான ஒரு இடத்துல தூங்க வைக்கணுமே அப்படின்னு சொல்லி நினைத்து பார்க்கிறார்கள். அங்க ஒரு வண்டி சக்கரம் இருந்தது. இந்த வண்டி சக்கரத்துக்கு அடியில கண்ணனை தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வண்டி சக்கரத்துக்கு அடியில கண்ணனை தூங்க போட்டுட்டு அவங்க போயிட்டாங்க. அப்போ சகடாசுரன் என்கின்ற அசுரன் என்ன பண்ணா, வண்டி சக்கரத்துக்குள்ளே புகுந்து அப்படியே சக்கரம் அப்படியே அவர் மேல விழுந்து அவரை கொன்றலாம் அப்படின்னு நினைச்சு அந்த சக்கரத்துக்குள்ளே புகுந்தான். இந்த குழந்தைகள்லாம் எப்போதுமே தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிற பொழுது இப்படி கையை காலை அசைச்சுதான் எழுந்திருக்கும். அப்படி கண்ணன் என்ன பண்ணார், தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறது மாதிரி அப்படி எழுந்திருச்சார். எழுந்திருச்சு அப்படியே கையை காலை லேசா அசைச்சார். இப்போ காலால ஒரு உத உதைச்சாராம். இப்படி காலால ஒரு உத உதைச்ச உடனே சக்கரம் சுக்கு நூறா உடைஞ்சு போச்சு. அப்படி சக்கர வடிவிலே வந்த சகடாசுரனை கொன்ற, அப்படி அந்த சகடாசுரனை கொன்ற வீரம் பொருந்தியவர் அந்த கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணர் யாருன்னா அவர்தான் நாராயணர். வெள்ள தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம் கேட்டிலையோ.
இந்த முனிவர்களும் யோகிகளும் காலையில எழுந்திருக்கிற பொழுது அப்படி மெதுவா எழுந்திருக்கிறாங்களாம். ஏன் அப்படின்னா அவனுடைய உள்ளத்துல இந்த திருப்பாற்கடலிலே பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய இந்த பாம்பு படுக்கையின் மீது துயிலமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நாராயணரை தன்னுடைய உள்ளத்துல வச்சிருக்கிறாங்களாம். வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து மெதுவா எழுந்திக்கிறாங்களாம். ஏன்னா தன்னுடைய உள்ளத்துல நாராயணர் இருக்கிறதுனால அப்படியே மெதுவா எழுந்திருச்சு ஹரி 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 ஹரின்னு ஏழு முறை ஹரின்னு சொல்லி எழுந்திருப்பாங்களாம். அவங்க ஹரி ஹரின்னு சொல்லக்கூடிய அந்த சத்தம் உன் காதுல விழலையா? இந்த முனிவர்களும் யோகிகளும் காலையில எழுந்திருக்கிற பொழுது அப்படியே மெதுவா எந்திரிச்சு ஹரி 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 ஹரின்னு சொல்றாங்களே, அந்த ஹரி என்ற பேரரவம் உன்னுடைய காதுல விழலையா? இதெல்லாம் கேட்டு உன்னுடைய மனம் குளிரலையா? இதெல்லாம் கேட்டு உன்னுடைய உள்ளம் குளிர வேண்டாமா? உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். இப்படி பிள்ளாய் எழுந்திராய், இதெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக அப்படின்னு சொல்வதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை காண Sundhara Mahadevi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.